தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, நாளிலே குறிப்பா இன்றைக்கு குழந்தைகளுக்காய் ஜபிக்கிற வேளையிலே அன்னையிடமிருந்து, அன்னை இருந்தால் அது ஆசீர்வாதம். அதுதான் அன்னையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிற வாழ்வியல் பாடம். குழந்தைகளெல்லாம் ஒப்பு கொடுத்து அன்னை உங்கள் குழந்தைகளோடு இருக்கிற பொழுது அந்த குழந்தைகள் ஆசீர்வாதமாக மாறுவாங்க. அன்னை உங்கள் குழந்தை பாக்கியத்திற்காய் ஜபிக்கிற பொழுது அந்த குழந்தை பாக்கியம் இருக்கும். அன்னை உங்கள் குழந்தைக்காய் ஜபிக்கிற பொழுது அந்த குழந்தைகள் உடல் சுகம் மாறும். அன்னை இருக்கிற பொழுது அங்க ஆசீர்வாதம் இருக்கும். அதற்கு உதாரணம் தரேன், மேற்கோள் தரேன் பாருங்க. மாதாவுடைய வாழ்க்கையிலிருந்து யோவான் செய்தி இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வார்த்தை. இயேசுவின் தாய், அதாவது மாதா, இயேசுவின் தாய் அவரை நோக்கி திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது என்றார். அன்பர்களே, மாதா இருக்கிறாங்கன்னா நிறைய பேர் மாதாவுக்கு எதிரான தப்பறையான கொள்கையெல்லாம் சொல்லுவாங்க. மாதாவை பத்தி தவறாக்க, மாதா கடவுள் மாதிரி இப்ப பார்க்கிறோம். நிச்சயம் அல்ல. மாதாவுக்கு நம்ம வணக்கம் செலுத்துகிறோம். மாதாவிடம் நம் ஜெப முறையீடு வைக்கிறோம். அவர் தூயவர், ஆண்டவரை தாங்கியவர், ஆண்டவரை வளர்த்தவர், ஆண்டவரோடு நின்றவர் இறுதி பயணம் வரை. அவர் ஜெபித்தால் எனக்கு நடக்கும் என்ற நம்பிக்கை. பிரியமான உறவுகளை, ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே மாதா யாரை பார்த்தாங்கன்னு பாருங்க. அந்த வீட்டுல திருமணம் நடக்குது, திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது. மாதா யாரை பார்த்தாங்க பாருங்க. மாதா பார்த்த முதல் மனிதர் கடவுள் தான், இயேசுதான், இறைமகன். போய் சொல்றாங்க உடனே இயேசுவின் தாய் அவரை நோக்கி திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது. முறையிடுவாங்க. வீட்டுல மாதா இருக்கிறாங்களா மட்டும் பார்த்துக்கோங்க. பிரச்சனை நடக்கும் போது அங்க ஜெபமாலை நீங்க ஜெபிக்கிறீங்களா மட்டும் பாருங்க. உங்களோடு சேர்ந்து மாதா ஆண்டவரிடம் ஜெபிப்பார்கள், உங்களோடு சேர்ந்து அவர்கள் முறையிடுவார்கள், உங்களோடு சேர்ந்து அவருடைய வல்லமை நிறைவாய் மாறும். பிரியமான இறை உறவுகளை, எனவே அந்த கானாவூர் கல்யாணத்தை பாருங்க. பொதுவாக யூதர்களுக்கு ஒரு திருமணம் என்றால் ஏழு நாட்கள் விழா கொண்டாடுவார்கள். ஏழு நாட்கள் விழா கொண்டாடுவார்கள். அதையும் குறிப்பாக இந்த கானாவூர் கல்யாணத்துல பெரும்பாலும் யூதர்கள் ஆடல் பாடல், அதுல திராட்சை ரசமும் இருக்கும், ஒரு விழாவாக கொண்டாடுவார். குறிப்பாய் இந்த கானாவூர் கல்யாணமானது அன்பர்களே அதிகமான கூட்டம் வந்திருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம எப்பயுமே கல்யாணத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் சமைப்போம், சம்டைம் ஆயிரத்தி ஐநூறு கூட வந்துடலாம். அப்போ உணவு தட்டுப்பாடு வரும். ஒரு கல்யாணத்துல சாப்பாடு நல்லா இல்லைன்னா என்னங்க கல்யாணம், நல்லா சோறு போடலையே அப்படிதான் சொல்லுவார்கள். இப்போ சாப்பாடு நிறைவா கிடைக்கணும் என்றது அவ்வளவு முக்கியம். ரெண்டாவது, ரசம் தீர்ந்து போய்விட்டது அப்படின்னா என்னன்னா, ஏற்கனவே கொஞ்சம் பேர் சாப்பிட்டு இருக்காங்க. ப்ரிப்பேர் பண்ண தயாரித்த அந்த ரசத்தை தீர்ந்து போய் விட்டது அப்படின்னா ஏற்கனவே சாப்பிட்டு இருக்காங்க. யார் சாப்பிட்டு இருப்பாங்க? பணக்காரெல்லாம் சாப்பிட்டு இருப்பாங்க, வசதி படைத்தவர்கள் சாப்பிட்டு இருப்பாங்க, பெரிய ஆட்கள், அந்த ஊர்ல இருக்கிற பெரிய ஆளை தான் முதல்ல கொண்டு போய் பந்தியில் அமர்த்துவார்கள், அவர்கள் சாப்பிட்டு இருப்பாங்க. தீர்ந்து போய் விட்டது. யாருக்கு தீர்ந்து போனதுன்னு கேள்வி கேட்கணும். இங்க தீர்ந்து போய் விட்டதுன்னு மாதா போய் கேட்கறாங்க இயேசு கிட்ட, ஏதாவது பண்ணுப்பா, ரசம் தீர்ந்துருச்சு இந்த கல்யாணத்துல. யாருக்கு தீர்ந்து போனதுன்னா ஏழைகளுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு, ஒடுக்கப்பட்டவருக்கு. மாதா பாருங்க அன்பர்களே, உன் வீட்டுல இல்லைன்னா மாதா அங்க இருந்தார்கள்னா அதை கொண்டு போய் ஆசீர்வாதமா மாற்றுவார்கள் அன்பர்களே. மரியே வாழ்க. மாற்றுவார் மாதா. ஆண்டவர் மாதாவின் ஜெபத்தின் மூலமாய் வல்லமை நிறைவேற்றுகிறார், அற்புதங்கள் நிறைவேற்றுகிறார், ஆசீர்வாதங்கள் நிறைவேற்றுகிறார். எனவே பிரியமுள்ள இறை உறவுகளை, ஏழைகளுக்கு மாதா என்ன தெரியுமா பண்ணாங்க? முதல்ல கொடுத்த ரசம் நல்லா தயாரிச்சிருப்பாங்க, அது தீர்ந்து போயிடுச்சு, ஏழைகளுக்கு இல்ல. ஆனா மாதாவின் செயல் மூலமாய், மாதாவுடைய ஜெபம் என்று கூட சொல்லலாம், போய் பரிந்து பேசுறாங்க, பரிந்து பேசும் ஜெபம், ஜெபத்தின் மூலமாய் மாதா பெஸ்ட் ஒயின், உயர்தரமான திராட்சை ரசம். யாருக்கு? ஏழைக்கு. இவனுக்கு தான் இல்ல, இவனுக்கு என்ன இருக்குதோ அதுதான் வந்திருக்கணும். அவனுக்கு உயர்தரமான அந்த திராட்சை ரசத்தை இயேசுவிடமிருந்து கொண்டு வந்து தருகிறார்கள். அதான் மாதா பெஸ்ட் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. கடவுள் கிடையாதுங்க, அவங்க கடவுள் கிடையாது, மாதா தெய்வம் கிடையாது. தெய்வத்தின் தாய், இறைவனுடைய தாய், என்னுடைய தாய், எனக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்ட தாய். கல்வாரியிலே இதோ உன் தாய் என்று இயேசுவால் இயேசுவின் சீடருக்கு கொடுக்கப்பட்ட தாய். நான் இன்றைக்கு இயேசுவின் சீடரா நிற்கிறேன். நீங்கள் இயேசுவின் சீடரா இந்த காணொலி பார்க்கிறீர்கள். நமக்கு இந்த தாயை ஆண்டவர் தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார். எனவே அவர் செபிப்பார், பரிந்து பேசுவார். எனக்கு ஏதாவது ஒன்று என்றால் என் தாய் பதட்டம் அடைவார் அல்லவா? உனக்கு ஏதாவது ஒன்று என்றால் உன் தாய் பதட்டம் அடைவார் அல்லவா? அதே போலதான் ஆண்டவரின் தாயும், என் தாயே எனக்கு தேவை என்றால் அம்மா கிட்ட போனா அம்மா எனக்கு செய்வார். ஏழைகள் பாருங்க, மாதிரி ஏழைகளுக்கெல்லாம் ஏதாவது கல்யாணம் அப்படின்னா தான் நல்ல சாப்பாடு. இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்லாம் கூட நம்ம பார்ப்போம், நல்ல வீட்டு கல்யாணம்னா எல்லாருமே போவாங்க. என்னன்னா சாப்பாடு இல்லைன்றதுல ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்கும், சரி போய் நல்லா மகிழ்ச்சியா இருந்துட்டு வரலாம் அப்படின்னு. இப்படிதானே அந்த ஏழைகளும் வந்திருப்பாங்க. இல்லாதவர்கள் அப்படிதானே வருவாங்க, பெரிய கல்யாணத்துக்குலாம் அப்படிதானே போவாங்க, அப்படிதான் வந்திருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு இல்லைன்ன உடனே மாதா ஒரு உயர்தரமான எது தரமானதோ அதை வாங்கி தருகிறார்கள். உங்க பிள்ளைகளுக்கு தருவாங்க, வாழ்க்கையில அவங்க தருவாங்க. உங்க கையில ஜெபமாலை இருக்கான்னு பாருங்க. நீங்க ஜெபமாலை ஜெபிக்கிறீங்களா பார்த்துக்கோங்க. அதிசயம் அற்புதம் உங்கள் வீட்டில் ஆசீர்வாதமாய் நடக்கும். எனவே ஜெபிங்க.
அம்மா, எங்க வீட்டுல எங்க பிள்ளைகள், குறிப்பா இன்றைக்கு வியாழக்கிழமை, எங்க பிள்ளைகளை ஆசீர்வதி, பிள்ளைகளுக்கு சுகம் கொடுங்க, பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க, பிள்ளை பாக்கியத்தை கொடுங்க. என் பிள்ளைகள் நிற்கணும், நான் பிள்ளைகளோட நான் வாழணும், ஒப்பு கொடுங்க. அம்மா உங்களுக்காய் ஜெபிப்பார்கள். நன்றி ஆண்டவர். வார்த்தைக்கு நன்றி, வல்லமைக்கு நன்றி, அருளுக்கு நன்றி, ஆசீர்வாதத்துக்கு நன்றி. அப்பா நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. தாய்மரியாவே, ஏதோ ஒன்பது மாதத்துல அம்மா உமக்கு வணக்கம் செலுத்துகிற இந்த நாளில எங்களுக்காய் முறையிடுங்க, பரிந்து பேசுங்க. அம்மா வல்லமையான இறைவன் உங்களை தொடுவார். மாதா ஜெபத்திலே இதோ நற்கருணை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவரை கிருபையை நீங்கள் பெறுகிறீர்கள், அவர் வல்லமையை நீங்கள் காண்கிறீர்கள், அந்த பெயரால் வாழ்வீர்கள். சோமால ஜெபிங்க, ஆண்டவரிடம் முறையிடுங்க, ஆண்டவரை இறுகப்பிடிங்க. உங்கள் பிள்ளைகள் நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று அது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் மூன்று மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.